السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அமில ஆதமியுன் அமலன் கத்து அன்ஜாலஹு மின் அஸாபில் கபரி மின் திக்ரில்லாஹ். கபருடைய வேதனை விட்டும் மனிதனை மிகவும் பாதுகாக்கக்கூடிய அமலாக அல்லாஹ்வுடைய திக்ரை விடவும் வேறு எந்த அமலையும் மனிதன் செய்வதில்லை என்று சொன்னார். கபருடைய வேதனை என்பது பயங்கரமானது. அல்லாஹு தஆலா கபருடைய வேதனை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு எத்தனையோ அமல்களை அல்லாஹு தஆலா வைத்திருந்தாலும் கூட அந்த கபருடைய அதாபை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய அமல்களிலே மிகச்சிறந்த அமலாக, அதே நேரத்திலே மிக லேசான அமலாக அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய திக்ரை அவன் வைத்திருக்கிறார். உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே யார் அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்கிறார்களோ அல்லாஹு தஆலா அந்த மக்களை எல்லாம் மன்னரே வாழ்க்கையிலே நிம்மதியாக அல்லாஹு தஆலா வாழ வைக்கிறார். அந்த கபருடைய வேதனை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூன்று திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானிலே நாம் கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் ஷர்ஹு சுதூர் என்ற கிதாபிலே வருகிறது. அவர்கள் சொன்னார்கள், மன் கால ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்கல் முபீன். ஒரு நாளைக்கு எந்த மனிதன் நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நூறு முறை எந்த அடியான் செய்வானோ அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு மூன்று வகையான பாக்கியங்களை அவன் அல்லாஹு தஆலா வழங்குகிறான். முதலாவது, கானலஹு அமானன் மினல் ஃபக்ரி, வறுமையை விட்டு ஏழ்மையை விட்டு அல்லாஹு தஆலா அவனை பாதுகாத்து விடுகிறான்.
இந்த திக்ர் யார் பழமையாக நூறு முறை ஓதுவார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் வறுமையை விட்டு பாதுகாக்கப்படுகிறார்கள். நமக்கான செல்வத்தை தருகிற பொறுப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். எப்படி தருவான்னு யோசிக்க கூடாது, அதுதான் முக்கியம். ஒரு அமலை செய்யும் பொழுது இந்த திக்ரு ஓதுனா வறுமையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்றானே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இந்த திக்ரு ஓதுனா செல்வம் வரும், நல்ல பணம் கிடைக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, எப்படி கிடைக்கும்? நம்மளோட சம்பளம் கம்மியா தானே இருக்குது. நம்ம சம்பளம் நமக்கு தெரியுது, மாசம் மாசம் கம்மியான கம்மியான குறைஞ்ச சம்பளம் தான் நம்ம வாங்குறோம். திடீர்னு எப்படி இந்த திக்கரை ஓதுனா எப்படி பணம் கூடும்? அப்படி அந்த நினப்பு வரக்கூடாது. நம்ம வியாபாரம் பண்றோம், வியாபாரம் சரியா இல்லை, ரசூலுல்லாஹ் இந்த திக்கரை ஓதுனா வறுமை வராதுன்னு சொல்றாங்க, வறுமையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்றாங்க, எப்படி அல்லாஹ் பாதுகாப்பான்? நமக்கு தான் வியாபாரம் ஒரு வியாபாரம் ஒழுங்கா இல்லையே, திடீர்னு எப்படி வியாபாரம் கூடும்? அதே கடை தானே, அதே ஊர் தானே, அதே சூழ்நிலை தானே, எப்படிங்க பணம் வரும்? அந்த நினைப்பே இருக்கக்கூடாது. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய சக்தி என்பது மகத்தான சக்தி. அல்லாஹ் நாடுதான் சொன்னா எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ் நமக்கு செல்வத்தை நிச்சயமாக தர முடியும். எனவே நம்பிக்கையோட இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நூறு முறை யார் ஓதுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தாலா முதலாவதாக வறுமையை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுகிறான். நம்முடைய ஈமானை பொறுத்து தான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இரண்டாவது, உன்சன் வாசத்தில் குபூரி, கபருடைய அச்சம் தருகிற, பயம் தருகிற கபருடைய வாழ்விலே அல்லாஹ் அவருக்கு நிம்மதியை தருகிறான். யார் இந்த திக்ரை ஓதிட்டாரோ அவர் கபரஸ்தான்ல வேதனை செய்யப்பட மாட்டார். கபருடைய அச்சமோ கபருடைய பயமோ கபருடைய வெறுப்போ அவருக்கு இருக்காது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அன்பர்களே, ஒரு மனுஷன் காலமெல்லாம் உலகத்துல வீட்டுல இருக்கிறான். யாரோடு இருக்கிறான்? மனைவியோடு இருக்கிறான், மக்களோடு இருக்கிறான், பாப்பா அம்மாவோடு இருக்கிறான். காலமெல்லாம் உலகத்துல வீட்டுல குடும்பத்தோட மக்கள் சூழ இருந்த அந்த மனுஷன் இறந்து போன உடனே அந்த முதல் இரவை சிந்தித்து பாருங்க. மரணத்துக்கு பிறகு இருக்கிற முதல் இரவு முதல் பகல் சிந்தித்து பாருங்க. மரணத்திற்கு பின்னால மனுஷன் போறான், அந்த முதல் பகல்ல முதல் இரவுல மனுஷன் எப்படி இருப்பான்? நேற்று வரைக்கும் எல்லா கூடையும் இருந்திருப்பான். அந்த கபருஸ்தான்ல போய் தன்னை தனியா தான் கிடப்பான் மனுஷன்.
அந்த கபருஸ்தான்ல தன்னந்தனியாக மனுஷன், அனாதையாக மனுஷன் கிடக்கும் பொழுது அவன் நிம்மதியாக அந்த கபருஸ்தான்ல கிடக்கிறதுக்கு ஆக சிறந்த ஒரு அமல் தான் திக்ரு. அதுலையும் இந்த திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல்லா சொல்வது. மூன்றாவது ஃபுத்தியத் லஹு அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய அனைத்து வாசல்களும் இந்த அடியானுக்காக மறுமையிலே திறக்கப்படும். யார் இந்த திக்ரை செய்வாங்களா உலகத்துல நூறு தடவை, அவர் இன்ஷா அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்துக்கு போகும் பொழுது சொர்க்கத்தினுடைய எல்லா வாசலையும் அல்லாஹ் தஆலா திறந்து வச்சிருவான். எந்த வாசல் வழியாகவும் எந்த சொர்க்கத்துக்கும் போகக்கூடிய விசேஷ அனுமதி. ஒரு சொர்க்கம் தான், ஒரு வாசல் தான் என்று கணக்கு இல்லாம எல்லா சொர்க்கத்துக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சொர்க்கம் என்று எல்லா சொர்க்கத்தையும் சுற்றி வருகிற மகத்தான பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த திக்ரை ஓதுகிற இந்த அடியானுக்கு அவன் வழங்குகிறான். அதே போல இன்னொரு திக்ரு துர்ருல் மன்சூர் என்ற தப்சீர் கிதாப்ல வருது. ஒரு முறை வானவர் பகவான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தார். அப்பொழுது பெருமானா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா ஜிப்ரீல் அக்பிர்னி பி சவாபி மன் கால சுபஹான ரப்பியல் அலா. ஜிப்ரீலே, சுபஹான ரப்பியல் அலா என்ற திக்ருடைய நன்மையை பற்றி தாங்கள் எனக்கு சொல்லுங்கள். சுபஹான் ரப்பியல் அலா இது வந்து நாம தொழுகையில ருக்குவிலும் சஜிதாவிலும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். இந்த சுபஹான ரப்பியல் அலா என்ற இந்த திக்ருடைய நன்மை என்ன எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த திக்ரை எந்த அடியான் உலகத்தில் ஓதுவானோ, அவன் தொழுகையில் ஓதினாலும் சரி, தொழுகை அல்லாத நேரத்திலே ஓதினாலும் சரி, இந்த சுபஹான ரப்பியல் அலா என்ற இந்த திக்கரை ஒரு அடியான் ஓதினால் நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா நன்மைகளையும் தீமைகளையும் மீசான் என்ற தராசிலே எடை போடுகின்ற பொழுது, அழைக்கின்ற பொழுது இந்த அடியானுடைய நன்மையின் தட்டு ரொம்ப ரொம்ப கனமாயிருக்கும். மறுமையில மீசான் தராசு அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒரு தட்டுல நன்மையை வைப்பான், இன்னொரு தட்டுல நாம செஞ்ச பாவத்தை வைப்பான். நன்மையின் தட்டு அதிகமாயிட்டா அவன் சொர்க்கம் போயிடுவான், பாவத்தின் தட்டு அதிகமாயிட்டா நரகத்துக்கு போயிடுவான். எந்த அடியான் இந்த திக்கரை செஞ்சானோ நாளை மறுமையிலே மீசான் தராசிலே அவனுடைய நன்மையின் தட்டு ரொம்ப ரொம்ப கனமாயிரும். அளவற்ற கணக்கற்ற நன்மையை அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். எந்த அளவுக்கு அந்த நன்மையை தட்டு கனமாகும் சொன்னா, அல்லாஹ்வுடைய குருசை கொண்டு போய், அல்லாஹ்வுடைய குருசு அல்லாஹ்வுடைய குருசை கொண்டு போய் மீசான் தட்டுல வச்சா அந்த தட்டு எந்த அளவுக்கு கணக்கமோ அதை விட அதிகமான கணம் அந்த நன்மையினுடைய தட்டில ஏற்படும். அல்லாஹ்வுடைய குருசு எவ்வளவு பெருசுங்க? ஏழு வானத்தை விட அல்லாஹ்வுடைய குருசு பெருசு, ஏழு பூமியை விட அல்லாஹ்வுடைய குருசு பெருசு, அதை விட பெருசு அல்லாஹ்வுடைய அரிசி. அல்லாஹ்வுடைய குருசு இருக்குது, அதே ஏழு வானத்தை விட ஏழு பூமியை விட பெருசு. அந்த அரிசை விட பெருசு என்னதுங்க? அந்த அதாவது குருசை விட பெருசு அரிசி. அப்போ அல்லாஹ்வுடைய குருசையும் ஏழு வானங்களை விட ஏழு பூமிகளை விட மிக பெரிதாக இருக்கிற அல்லாஹ்வுடைய குருசையும் அல்லாஹ்வுடைய அரசையும் உலகத்தினுடைய எல்லா மலைகளையும் பிடுங்கி கொண்டு போய் அந்த மீசான் தட்டில வச்சா எந்த அளவுக்கு கணக்கும்? உலகத்தினுடைய எல்லா மலைகளையும் பிடுங்கி கொண்டு போய் நன்மையை நிரக்கக்கூடிய மீசான் தட்டில வச்சா எந்த அளவுக்கு கணம் இருக்குமோ அதை விட அதிகமான கணத்தை இந்த திக்ரினுடைய நன்மை மீசான் தட்டிலை ஏற்படுத்தும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த எந்த இந்த திக்கரை ஒரு அடியான் உலகத்தில் ஓதிவிட்டால் அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், சதக அபதி, என் அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். இந்த திக்கிற்கு என்னங்க அர்த்தம்? சுபஹான ரப்பியல் அலா, மிக உயர்ந்த மிக உயர்ந்த என்னுடைய அல்லாஹ் பரிசுத்தமானவன், மிகவும் உயர்ந்த என் அல்லாஹ் குறைகள் அற்றவன், மிக உயர்ந்த என் அல்லாஹ் பரிசுத்தமானவன். இதுதான் இந்த திக்கருடைய அர்த்தம். இந்த திக்கரை ஒரு ஒரு அடியான் சொன்ன உடனே அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்றான், என் அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். நான் குறைகள் அற்றவன் என்று என் அடியான் சொன்னானே அது உண்மைதான். நான் பரிசுத்தமானவன் என்று என் அடியான் சொன்னானே அது உண்மைதான். நான் தான் குறையற்றவன், நான் பரிசுத்தமானவன், என் அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்றான், இஷ்ஹது யா மலாயிகதி, மலக்குமார்களே வானவர்களே நீங்களே சாட்சியாக இருங்கள். அல்லாஹ் சொல்றான். மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான். எப்ப சொல்றான்? இந்த திக்கரை ஒரு ஆள் ஓதுற சுபஹான ரப்பியல் அலா, இந்த திக்கரை ஒரு ஆள் ஓதுன உடனே அல்லாஹ் மலக்குமார்களை கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்றான், மலக்குமார்களே நீங்க தான் சாட்சியா இருக்கணும். அன்னி அது கஃபர்து லஹு, இந்த திக்கரை செய்த இந்த அடியானை நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ் சொல்றான்.
இவனை நான் மன்னித்ததற்கு நீங்க எல்லாம் சாட்சியாயிருங்க. மட்டுமல்ல, வாதகல்துஹுல் ஜன்னா, இந்த அடியானை நான் சொர்க்கத்திலும் நுழைத்து விட்டேன். இந்த அடியானுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கேன். என்ன இருக்கிறேங்க? சுபஹான ரப்பில் அலா. இப்ப இந்த திக்ரு எவ்வளவு பாக்கியமான திக்ரு பாருங்க. இந்த திக்கரை ஓதும் போதெல்லாம் நமக்கு ரெண்டு விஷயம் உறுதியாகுது. இந்த திக்கரை நம்ம உலகத்துல எப்ப ஓதினாலும் ஓதின உடனே ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம், ரெண்டு விஷயம் உறுதியாக. எது ரெண்டு விஷயங்க? முதல்ல நம்முடைய மன்னிப்பு, அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறான், நம்முடைய மன்னிப்பு உறுதியாக. ரெண்டாவது நமக்கான சொர்க்கம் உறுதியாக. இந்த திக்கரை செஞ்ச உடனே மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றாங்க, பாருங்க உலகத்துல இந்த பேருடைய இந்த ஆளு இந்த திக்கரை செஞ்சிட்டாரு, நீங்க எல்லாம் சாட்சியாருங்க. ரெண்டு விஷயத்துக்கு மலக்குமார்களே நீங்கள் சாட்சியாருங்க, அவர் பாவத்தையும் நான் மன்னிச்சுட்டேன், அவருக்கு நான் சொர்க்கத்தையும் கொடுத்துட்டேன் என்று அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்லங்க, ஃபைதா மாத ஜாரஹு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் குல்ல யௌமின், இந்த திக்கரை ஒரு அடியான் ஓதிவிட்டால் அந்த அடியான் இறந்து போன உடனே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தினசரி அந்த அடியானுடைய கபர்ஸ்தானுக்கு வந்து அவனை சந்திச்சு அவனுக்காக துவா செய்வார். மலக்குமார்கள்ல நான்கு மலக்குமார்கள் தான் ரொம்ப ரொம்ப பெரிய மலக்குமார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், உயிரை வாங்கக்கூடிய இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த நான்கு மலக்குமார்கள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆள். இந்த நான்கு மலக்குமார்கள்ல ஒரு முக்கியமான மலக்கு தான் யாருங்க? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த திக்கரை யாரு உலகத்திலே வாழும் காலத்திலே ஓதுவாரோ அந்த ஆளு மூத்தா போயிட்டாருன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை. இந்த ஆளு இறந்து போன உடனே அவருடைய கபர்ஸ்தானுக்கு தினசரி மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற மலக்கு வந்து அவர் கபரா கபர்ஸ்தானை பார்த்து அவருக்காக துவா செய்வார். இவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு மலக்கு நம்ம கபருக்கு வந்து நமக்கு துவா செய்றாருன்னா அந்த கபர் எவ்வளவு சிறப்பாக இருக்கும். மட்டுமல்ல, ஃபைதா கான யௌமுல் கியாமத்தி, கியாமத்து நாள் வருகின்ற பொழுது ஹமலஹு அலா ஜனாஹிஹி, தன்னுடைய ரெக்கையின் மீது இந்த திக்ரு செய்த இந்த அடியானை அந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தன்னுடைய ரெக்கையின் மீது சுமந்து பறந்து செல்வார்கள். நாளைக்கு மறுமையில நரகத்தை கண்டு பயப்பட வேண்டிய தேவை இந்த அடியானுக்கு வராது. சிராத்துல் முஸ்தகீம்ல நடக்க வேண்டிய அவசியம் இந்த அடியானுக்கு ஏற்படாது. ஏன்? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த அடியான் கபரஸ்தானை வந்து எழுந்திருச்ச உடனே எப்படிப்பட்ட கபரஸ்தான்? நாளைக்கு கியாமத்து நாளையில எந்த வாப்பா மகனை உலகத்துல வாழும் பொழுது மகனே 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 சாப்பிட்டாயா படுத்தாயா என்று விசாரிச்சாரோ அந்த வாப்பா மகனை கண்டு ஓடுவார். வாப்பாவை கண்டு மகன் ஓடுவான். அன்பா சந்தோஷமா ஒற்றுமையாக வாழ்ந்த புருஷனை கண்டு பொண்டாட்டி ஓடுவா, பொண்டாட்டியை கண்டு புருஷன் ஓடுவான். யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவன் அவனுக்கு அவன் அவன் செஞ்ச பாவம் தான் முன்னால நிற்கும். நாம பிழைப்போமா சிக்கிக் கொள்வோமா? நமக்கு நரகமா சொர்க்கமா? அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நம்முடைய கதி என்ன? உலகத்துல நாளைக்கு மறுமையில யாரும் யாரையும் பார்க்க முடியாது. இன்னும் சொல்லப்போனா ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, மனுஷன் மறுமையில எழுந்திருக்கும் பொழுது நிர்வாணமாகத்தான் எழுந்திருப்பான். எல்லா மனுஷனுமே நிர்வாணமாகத்தான் எழுந்திருப்பான். அப்ப கூட ஆயிஷா நாயகி கேட்டாங்க, நாயகமே எல்லா மனுஷனும் நிர்வாணமாக எழுந்திருப்பான்னு சொன்னீங்களே, யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன் கதி என்னவாகுமோ, தனக்கு நரகமா சொர்க்கமா என்ற பயம்தான் இருக்குமே தவிர யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு உலகம் பாருங்க அந்த மறுமை என்பது. அந்த பயங்கரமான மறுமையில கபரஸ்தானை விட்டு இந்த ஆள் எந்திரிச்ச உடனே இந்த ஆளுங்க சுபஹான ரப்பில் ஆலா, இந்த திக்ர செஞ்ச ஆளு மறுமையில கபரஸ்தானை விட்டு எழுந்திருச்ச உடனே மீகாள் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவான். வந்து இந்த ஆட்களை போல இந்த ஆட்கள் யாரெல்லாம் இந்த திக்ர ஓதுறாங்களோ இந்த ஆட்களை எல்லாம் ஒன்னா சேர்ப்பா, வாங்கப்பா இந்த திக்ர செஞ்ச ஆட்கள்லாம் வாங்க, யாரெல்லாம் செஞ்சீங்க எல்லாரும் வாங்கி கொடுப்பாங்க. இந்த திக்ர செஞ்ச ஆட்கள்லாம் வந்த உடனே மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெக்க பெருசு, மீகாள் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லாம் கூட்டத்துக்கு ரெக்க இருக்குது, ஒரு ரெக்கையை வச்சு பூமியை புரட்டியாங்க. பூமியை புரட்டக்கூடிய அளவுக்கு பெரிய ரெக்கையை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெக்கைக்கு மேல இந்த திக்ர செஞ்ச ஆட்கள்லாம் ஏறி உட்கார்ந்த உடனே மீகாள் அலைஹிஸ்ஸலாம் பறவையை பறப்பதை போல பறப்பான். பறந்து நரகத்தை எல்லாம் தாண்டி போயிடுவான், சிராத்து முத்தகிரியெல்லாம் தாண்டி போயிடுவாங்க. எத்தனையோ பேர் கீழே நிற்பாங்க, அல்லாவுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம. சில பேர் நரகத்தை கண்டு பயப்படுவான், சில பேர் சிராத்து முஸ்தகி பாலத்திலே ஏறின உடனே விழுந்துருவான், சில பேர் பத்து ஸ்டெப்பு நடப்பா விழுந்துருவான், சில பேர் கொஞ்ச தூரம் நடப்பா விழுந்துருவான், சில பேர் சிராத்து முஸ்தகி பாலத்தை கடக்கிற கடந்து முடிக்கிற சமயத்துல விழுந்துருவான். சிராத்தல் முஸ்தகி பாலத்திலிருந்து கீழே விழுந்தா நேரா எங்க போயிடுவாங்க? நரகத்துக்கு போயிடுவான். சிராத்தல் முஸ்தகி பாலத்துக்கு கீழே தான் என்ன இருக்குதுங்க? நரகம் இருக்குது. அப்போ எல்லாரும் அப்படி கஷ்டப்படும் பொழுது இந்த அந்த காட்சியை கண்டு இந்த காட்சியை சிந்திச்சு பாருங்களேன். எல்லாரும் தவிச்சு நிற்கும் பொழுது நாம மட்டும் பிளேஸ்ல போற மாதிரி அதை நீக்கலேச ரெக்கையில பறந்து போறோம்னா சுப்ஹானல்லாஹ், அந்த காட்சி நினைச்சு பார்க்கறது சந்தோஷமா இருக்குது. அதுதான் நமக்கு பாக்கியத்தை தருவானா.
அப்படி பறந்து கூட்டு போய் மீகாள் அலைஹிஸ்ஸலாம் இந்த இருக்கிற இந்த இருக்கிற ஓதிய ஆட்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு முன்னால கொண்டு போய் இறக்கிறது. அல்லாஹ்வுக்கு முன்னால கொண்டு போய் விட்டுட்டுவாங்க. விட்டுட்டு மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க, யா ரப்பி இறைவா, ஷஃபினி ஃபீஹி, இந்த ஆட்கள் எல்லாம் உலகத்துல இந்த இருக்கிற ஓதுறாங்க, சுபஹான ரப்பில் ஆலா, இந்த ஆட்களுக்கு இந்த மக்களுக்கு இவர்களுக்கு நான் சொல்லும் பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள், ஆனால் இவர்களுக்காக செய்யக்கூடிய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள். யா அல்லாஹ், நான் சொல்றேன் இந்த ஆட்களுக்கு சொர்க்கத்தை கொடு. யார் சொல்லுவாங்க? மீகாயில். உடனே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஷஃபாஅத்துக ஃபீஹி, மீகாயிலே இந்த அடியான விஷயத்திலே நீங்கள் செய்த ஷஃபாஅத்தை சிபாரிசை நான் ஏற்றுக்கொண்டேன். ஃபத்ஹப பிஹி இலல் ஜன்னா, இந்த அடியானை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். பிறகு இந்த இருக்கிற உலகத்துல ஓடுற ஆட்களை எல்லாம் ஒன்னா கூட்டு போய் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் எங்க விட்டுடுவாங்க? சொர்க்கத்திற்கு. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த திக்கரை நீங்க ஓதணுமா, உங்க பையன் ஓதணுமா, உங்க மனைவி ஓதணுமா? அவங்கவுங்க ஓதுனா அவங்கவுங்களுக்கு சொர்க்கம் என்ன செய்யுங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு லேசான திக்ரு, ஒரு லேஸ் சுபஹான் ரப்பில் ஆலா தொழுகையில ஓதக்கூடிய திக்ரு, இந்த திக்ரை ஓதுனா அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் சொர்க்கமும் கன்ஃபார்ம் என்று தெரிஞ்சும் கூட ஒரு ஆளு இந்த திக்ரை விட்டுட்டாருன்னு சொன்னா, இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் விட்டுட்டு போய் மறுமையில போய் சொர்க்கத்தை ஒண்ணும் தெரியாம மறுமையில சொர்க்கத்தை கேட்டா அல்லாஹ் கேட்பான்லாங்க, என்னப்பா சொர்க்கத்தை தரத்துக்கு சின்ன சின்ன திக்கரையெல்லாம் அல்லாஹ் உனக்கு சொல்லி தந்தானே, நாயகம் சொல்லி தந்தாங்களே, சின்ன சின்ன திக்கரை கூட செய்யாம விட்டுட்டு எல்லா திக்கரையும் கேட்டு கேட்டு சும்மா மனசுக்குள்ளேயே வந்துட்டு ஒன்றும் செய்யாம வந்து சொர்க்கத்தை கேட்கறியே, எப்படி தர முடியும்னு அல்லாஹ் கேட்பானா இல்லை? அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்ம வளமையா ஓதுன என்ன திக்கருங்க? சுபஹான் ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்காம வருகின்ற பொழுதும் போகின்ற பொழுதும் இந்த திக்கரை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அவனுடைய மன்னிப்பை நமக்கு தருகிறான், சொர்க்கத்தையும் அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தருகிறான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.